ஒரு தொன்மையான காலத்தில் அருணோதயன் என்ற ஒரு சாமியார் வாழ்ந்து வந்தார். அவரிடம் ஒரு விசேஷ குணம் இருந்தது. நான் என்ற அகங்காரம் இல்லை, என் வாழ்க்கை என்ற பற்றும் இல்லை. அவருக்கு முக்கியமானது பிறருக்கு உதவுவது மட்டுமே. ஒரு நாள் அரசன் நகரத்துக்கு ஆய்வு செய்ய வந்தபோது, அருகில் உள்ள கிராமத்தில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. மக்கள் பயத்தில் வெளியேறினர். அந்த அலைக்கழிப்பில் ஒரு குழந்தை தீ நடுவே சிக்கித் தவித்தது. யாரும் அங்கு செல்வதற்கு துணிவில்லாமல் இருந்தனர். அந்த நேரத்தில் அருணோதயன் ஓடி வந்து, அந்தக் குழந்தையை நான் காப்பாற்றுகிறேன் என்றார். மக்கள் பீதி அடைந்து, சாமியாரே, உங்கள் உயிருக்கு ஆபத்து, அங்கு செல்ல வேண்டாம் என்று தடுப்பதற்கு முன்பே அவர் தீக்குள் பாய்ந்து குழந்தையைத் தூக்கி வெளியில் கொண்டு வந்தார். அவரது உடை எரிந்தது, உடம்பில் தீ காயங்கள் ஏற்பட்டன. ஆனால் அவர் அமைதியாக குழந்தையை தாயிடம் கொடுத்தார். அரசன் அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு, ஏன் இவ்வளவு தைரியம்? உங்களுக்கு பயமா இல்லை என்று கேட்டார். அருணோதயன் மெதுவாக சிரித்து, மன்னா, எனது உயிர் எனக்கு சொந்தமல்ல, அதை மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்துவதற்கே. என் வாழ்க்கைக்கு நான் பெருமை சேர்க்க நினைத்ததில்லை, மற்றவர்களின் வாழ்க்கை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று பதிலளித்தார். அவரது வார்த்தைகள் அங்கே இருந்த அனைவரின் இதயத்தையும் ஒளிச் செய்தது. அரசன் பணிவாக கைகூப்பி, இவர்தான் உண்மையான மகான். தன் உயிரையும் தன்மானத்தையும் தியாகம் செய்தவர், உலகமே தொழும் மனிதன் இவர்தான் என்றார். தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயி ரெல்லாந் தொழும். தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் என்பதை கிராம மக்கள் உணர்ந்தனர். அன்றிலிருந்து தன்னை மறந்தவன் அனைவரையும் காப்பவன் என்று பெருமையுடன் அருணோதயனைப் போற்றத் தொடங்கினர்.